ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Prema Hand Craft. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூணு விதமான கூடைகள் நம்ம பார்க்க போகிறோம். கிராஸ்கட்டில் பீட்ஸ் வச்சு பின்னின கூடை, பிஸ்கெட் not கூடை, டேப் கூடையில் ஜிக்ஸாக் பேட்டர்ன். இந்த மூணு விதமான கூடைகள் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களில் யாருக்கு வேணாலும் இதை ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, லைவ் செக்ஷனில் டுட்டோரியல் கிளாஸ் இந்த நான் மூணு வகையான கூடைகளுக்குமே இருக்குது. நீங்கள் என்னோடய சேனலில் லைவ் செக்ஷனை சர்ச் பண்ணி நீங்கள் இதுக்கான ஃபுல் டுட்டோரியல் பார்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கிராஸ்கட் கூடையில் வந்து நம்ம பீட்ஸ் வச்சு பண்ணியிருக்கோம். நான் வந்து ஸ்கொயர் பீட்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். உருண்டை பாசி, நெல்லிக்காய் பாசி, tube, multi colour fibre beads, அந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். இது வந்து செமி கிராஸ் கட் கூட. பேஸ் வந்து நார்மலாகவும் ஹைட்டில் வந்து கிராஸ் கட் எழுப்பி அந்த கிராஸ் கட்டில் கார்னருக்கு கார்னர் வந்து நமக்கு பாசி வச்சு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப அழகாகவே இருக்குது. இது ரெடி டு சேலில் இருக்குது. யாருக்காவது இந்த basket வேணும்னா ஸ்க்ரீன் தெரில நம்பரில் கால் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் வுட்டன் ஹேண்டில் வச்சுருக்கேன். Round shape wooden handle. Handle நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுறவங்க இந்த ஒரு basket ரெடி டு சேலில் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உள்ளேயும் ஸ்பேஸ் நிறையா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்து பிஸ்கெட் not basket. இது வந்து செமி கிராஸ் கட் தான். பேஸ் வந்து நம்ம நார்மலாக போட்டுட்டு ஹைட்டு வந்து நம்ம கிராஸ் கட்டில் பிஸ்கெட் எழுப்புகிறோம். இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே பிஸ்கெட்டை கொண்டு வரலாம். நான் அப்படி கொண்டு வராமல் ஸ்டார்டிங்கில் நார்மல் not போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் மேலே முடிக்கும் பொழுதும் நம்ம நார்மல் நாட்டில் ஒரு ட்ரையாங்கிள் போட்டு முடித்தா பிஸ்கெட் not கூடைகளை சொருகிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா பிஸ்கெட் not பெருசாக இருக்கும் பொழுது கடைசி வரைக்கும் பிஸ்கெட் not போட்டால் சொருகும் பொழுது உங்களுக்கு ஒயர் டைட்னஸ் கிடைக்காது. அடுத்தது பார்க்கலாம், ஜிக்ஸாக் பேட்டர்னில் டேப் கூட. இது வந்து ஆஷ் வித்து எல்லோ கலர் காம்பினேஷனில் போட்டிருக்கோம். இது வந்து நல்ல ஒரு பெரிய மார்க்கெட் சைஸ் கூட. ஃபினிஷிங் நீட்டாக கொடுத்துருப்பேன். டேப் மெட்டீரியல் எங்கேயுமே தெரியாத அளவுக்கு கொடுத்துருப்போம். பேஸும் ரொம்ப அகலமாகவே போட்டிருப்போம். இந்த மாதிரி கூடைகள் உங்களுக்கு வேறு வேறு சைஸில் பெரிய சைஸாக வேணாலும் கஸ்டமைஸாகவும் நம்ம பண்ணி கொடுப்போம். இதோடைய உங்களுக்கு அவுட்புட் மெஷர்மெண்ட்ஸ் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதும் நான் சொல்கிறேன். நல்ல ஹேண்டில்லாம் ஸ்ட்ராங்காக உருட்டாக போட்டிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா 15 இன்ச்சு லென்த் இருக்கும் உங்களுக்கு. 8 இன்ச்சு வந்து வித்து இருக்கும். இதுக்கான டுட்டோரியலும் நம்மளுடைய லைவ் செக்ஷனில் இருக்குது. நீங்கள் லைவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஹைட்டு வந்து 11.5 இன்ச்சஸ் இருக்கும். சரிங்களா? நீட் ஃபினிஷிங் கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலரில் எந்த கலர் காம்பினேஷன்ஸில் வேணுனாலும் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்து இதே மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்ன் தான். கலர் வந்து லீஃப் க்ரீன் வித்து ராணி பிங்க் காம்பினேஷனில் போட்டிருக்கோம். இதுவும் அதே சைஸஸ் basket தான்.
15 இன்ச்சு வந்து லென்த் இருக்கும், 8 இன்ச்சு வந்து வித் இருக்கும், 11.5 இன்ச்சு வந்து ஹைட் இருக்கும். ஹேண்டில்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருப்போங்க. கூடைகள் ரொம்ப அழகாக நீட் ஃபினிஷிங் கொடுத்துருப்பேன். பேஸும் பாருங்கள் எவ்வளோ அகலமாக இருக்குது. நீங்கள் இந்த கூடையை மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். பிக்னிக் போகிறதுக்கோ இல்லை வெஜிடபிள்ஸ் வாங்கிறதுக்கோ ப்ரொவிஷன்ஸ் வாங்கிறதுக்கோ அந்த மாதிரி மல்டி பர்பஸாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமைஸ் ஆர்டரும் எடுக்கிறோம். உங்களுக்கு இதை விட பெரிய சைஸாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் உங்களுக்கு ஸ்கேல் மெஷர்மெண்ட்ஸு சொன்னீங்கன்னா, இவ்வளோ இன்ச்சஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரே ஒரு அந்த பீட்ஸ் கூடை மட்டும்தான் ரெடி டு சேலில் இருக்குது. மீதி 3 கூடைகளும் ஆர்டர் கூடைகள். வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரில் ஜிக்ஸாக் பேட்டர்ன்லாம் வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி பீட்ஸ் கூடையும் வேறு கலரில் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.